ஹாய் வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெருங்கூட்டு ரக மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் மாடு விற்பனை ஆச்சுது. ரெண்டு மாடும் பக்கா மாடு, சரியா? கிட்டத்தட்ட நல்ல வெயிட்டு, நல்ல எடை கண்டிஷனில் இருக்கக்கூடிய மாடுக, கறந்து முடிச்சுட்டு நஷ்டப்படாத ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மாடுக, சரியா? அண்ணனை பொறுத்தவரையில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்திருந்தாங்க. ஜெர்சி மாடுகள் இருக்கும் அப்படின்னு நினச்சி மெனக்கெட்டு வந்துட்டாங்க. அன்றைக்கி எல்லா மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கேரளாவுக்கு விற்பனை ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிரமப்படாமல் வீட்டுக்கும் போயிட்டு திரும்ப ஒரு டைம் மாட்டுக்கு வந்தாங்க. அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விருப்பப்பட்ட மாடு ஒரு மாடு இருந்துச்சு. அந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் ரெடி பண்ணுறதுக்காக ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளவே நாகர்கோயிலில் ஒரு பார்ட்டி வந்து அந்த மாட்டை வாங்கிட்டாங்க அண்ணன் இருக்கும்போதே. அப்புறம் ரொம்ப சிரமமாக தான் வீட்டுக்கு போனாங்க. நம்மளே ஃபோன் அடித்து மெனக்கெட்டு அண்ணனுக்கு ரெண்டு மாடுகள் கொடுத்தோம். ரெண்டு மாடும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எடை கண்டிஷனில் உள்ள மாடு. இந்த மாடு எல்லாமே காலையில் கறவை முடித்த மாடு தான். ஆனாலும் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி கட்டியிருக்கு. மாட்டை பொறுத்தவரையில் போன ஈத்தில் தலை ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு வேளைக்கு சேர்த்து பதினஞ்சு லிட்ரு மாடு கறந்த மாடு. அதே மாதிரி இந்த இதில் அதில் வந்து கூடுதல் கறக்கும். இந்த மாடை பார்த்திங்கன்னா நல்ல ரேர் பிரீடு, நாட்டு மாடோட காம்பு. என்ன காரணம்னா நாட்டு மாடோட காம்பு வந்து நல்லா ரோஸ் நிறத்தில் இருக்கக்கூடிய காம்பில் கருப்பு புள்ளிகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காம்போட கலருமே வந்து பார்த்திங்கன்னா திக்கு ரோஸ் இல்லாமல் ஒரு காஃபி கலரும் மிக்ஸ் ஆகி இருக்க மாதிரி இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் டபுள் நிறம் இருக்கிறது தான் மாட்டில் ஒரு சூப்பர் அழகுன்னு சொல்லலாம். நல்ல ஹை குவாலிட்டியான ஜெர்சி ப்ரீடு மாட்டில் சேர்ந்துருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரியத்தங்கள் இருக்காது. நல்ல அழகான நெத்தி வெள்ளை, அழகான காது, வெள்ளடி கொம்பு தான் மாட்டில் ஒரு சிறப்பான அம்சமே. நாலு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கக்கூடிய மாடு. அண்ணனை பொறுத்தவரை ஃபுட்டு நல்லா வைப்பாங்க. நல்லா பண்ண முறையில் நான் நீட்டாக அந்த இடம் அவங்க மாடுகளை நல்லா பார்த்தாங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் வரை கறக்கக்கூடிய ஒரு சூப்பர் பிரீடு. மாட்டை பொறுத்தவரையிலும் நல்லா டிகிரி சூப்பராக வரும். இந்த டைம் வந்து நல்லா உங்களுக்கு புல் எந்த அளவுக்கு வாய்ப்பாக இருக்கான்னு தெரியலை. புல்லெல்லாம் வாய்ப்பாக இருந்துச்சுன்னா ஒரு பதினேழு லிட்டர் வரை கறப்பாங்க. நார்மலாக பார்த்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கக்கூடிய ஒரு சூப்பர் ப்ரீடு. மாட்டை பொறுத்தவரையில் நல்லா காட்டு மேய்ச்சலுக்கு உகந்த மாடு தான். நல்லா கிளைமேட் எல்லாம் அட்டாச்மெண்ட்டாக இருக்கும், நல்லா எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகும். இதை மாதிரியான உங்களுக்கு மாடுகள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பெரும்பாலும் மாட்டை பொறுத்தவரையில் நம்மகிட்ட ஒரு பதினேழு லிட்டர் கறக்க மாடாக இருந்தாலும் நம்ம சொல்லி கொடுக்குறது வந்து ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு லிட்டர் தான் கறக்கணும். இந்த மாடும் கூடின கறவை கறக்கக்கூடிய மாடு, குறைஞ்சது ஒரு பதினேழு லிட்டர் வரை கறக்கக்கூடிய மாடுகள். ஆனால் நம்ம சொல்லி கொடுக்குறது ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே தான் கறக்குங்க மாதிரி சொல்லி கொடுப்போம். ஏன்னா வந்து ரொம்ப அவங்கள எதிர்பார்க்க வைக்கக்கூடாது. அவங்க வந்து எதிர்பார்க்காம கொண்டு போய் நல்லா கறக்கணும். கறந்த பிறகு நம்மளை தேடி வருவாங்க. ரெண்டாவது டைம் நம்ம மாடு கொடுத்துருக்கோம்னா அப்போ எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணியிருப்போம்னு பார்த்துக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த விற்பனை வீடியோஸை நம்ம ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறோம்.
அடுத்த வாரத்திலேருந்து நம்ம பேசி டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் முன்னாடி நின்று ஒவ்வொரு மாடையும் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வீடியோ போடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ்க்கு நீங்கள் லைக் பண்ணுறது மூலம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணி வியூவர்ஸ் கிடைக்கிறது மூலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசு புதுசான வீடியோ நானே பேசி மாடுகளுக்கு எந்த மாதிரி பராமரிக்கணும், நோய் தாக்கங்கள்லேருந்து எப்படி கொண்டு போகணுங்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் போடுற அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுங்க. சரியா? மிக்க நன்றி.